Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். மேட் ரிடல் ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை பண்ணிட்டாரு. அண்ட் மிகப்பெரிய சான்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ சிக்காவுக்கு கிடைக்க போகுது. அண்ட் பெஸ்ட்டு ரிவெஞ்சிங் பண்ண சீனா fiend பிரே ஒயிட்டை இன்றைக்கி ஒரு ஷோவில் ரிட்டர்ன் ஆக வச்சுருக்கிறாங்க. வாங்க இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இப்போ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. மேட் ரிடல் சமீபத்தில் டபிள்யூபியில் ஒரு கான்ட்ராக்ட் பேசி ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள்லாம் வந்தது அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சேனலில் ஒரு வீடியோவாக பார்த்துருப்போம். இப்போது நம்ம மேட் ரிடல் வந்து டபிள்யூக்கு வந்து ஆர்கேஓ டீம் போடுற ரீயூனியன் நல்லாயிருக்கும் அண்ட் அவருக்கு நிறைய பிளான் இருக்குது, நல்ல என்டர்டெய்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாலும் மேட் ரிடல் ஒரு கேவலமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி மேட் ரிடல் ரிங் பர்ஃபார்மன்ஸில் is the best, but ஆனால் behaviour is worst. Matt Riddle பார்த்தீங்கன்னா இப்போ சொந்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லி ஃபேன்ஸ் அப்படிங்கிற அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்காரு. இந்த ஒன்லி ஃபேன்ஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆபாசமாக நீங்கள் பேசுனீங்கனாலோ ஆபாசமாக எதாவது காட்டணும் அப்படின்னு சொன்னாலோ அவங்க ஒரு பத்து டாலர் இருபது டாலர் கேட்பாங்க, நூறு டாலர் இரநூறு டாலர் கூட கேட்பாங்க. அப்படி கே கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் சொல்கிறத செய்வாங்க, ஆபாசமாக செய்வாங்க. இதே இதை தான் நம்ம மேண்டி ரோட்ஸ் வந்து பண்ணாங்க. டபிள்யூபிள்யூவோட பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஃபேன் பேஜில் கிட்டத்தட்ட நூறு மில்லியன் அளவுக்கு சம்பாதிச்சேன். டபிள்யூபிள்யூல இருக்கும்போது எனக்கு வந்து அந்த அளவுக்குலாம் சேலரி கிடைக்காது. அதாவது இப்போ Roman Reigns வாங்குறாருல, அதை விட பயங்கரமான அமௌண்ட்டெல்லாம் நான் வாங்கிட்டு இருந்தேன் ஒன்லி ஃபேன்ஸ் அப்படிங்கிற பேஜ் மூலியமாக. ஏன்னா அவங்க பொம்பளைல, ஸோ அப்படி காட்டி இப்படி காட்டின்னு சொல்லும்போது அதன் மூலியமாக நல்லா சம்பாதிச்சிருக்கிறாங்க. இதே மெத்தடை தான் மேட் ரிடில் பண்ணியிருக்காரு. மேட் ரிடில்கிட்ட அந்த ஒன்லி ஃபேன் அக்கௌண்ட் பேஜில் இருக்கிற ஃபாலோ பண்ணுறவங்க ஏதாவது பண்ண சொன்னால் ஆபாசமாக பண்ண சொன்னால் பண்ணுவார். இதன் மூலியமாக ஒரு பணம் சம்பாதிக்காரு. என்ன ஒரு கேவலமான புத்தி பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட ஜம்மங்களும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வாழ்க்கையில் ஒரு காம்போவை மறக்க முடியாது அப்படின்னா கண்டிப்பாக பிரே ஒயிட் அலெக்சா பிளிஸ் என்னாலலாம் சத்தியமாக மறக்க முடியாது guys. Is the best combo for the entertaining. அதுலேயும் ஃபீண்டும் அலெக்சாவும் ஒன்று சேர்ந்து பண்ண அந்த விஷயங்கள் உண்மையிலேயே அதெல்லாம் ஒரு கோல்டன் மூமெண்ட். இப்போது அலெக்சா பிளிஸ் வந்து SummerSlamக்கான ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடி ஒரு ஃபேன்ஸுக்கான ஃபேண்டசி ஒரு ஷோ நடத்திருக்கிறாங்க. அதில் பல ஃபேன்ஸ் வந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தான் பொண்ணு அலெக்சா பிளிஸ் மாதிரியும் அவர் வந்து fiend கேரக்டர்லேயே இருந்திருக்காரு. இதை பார்த்த உடனே அலெக்சா பிளிஸுக்கு பழைய ஞாபகங்கள் வந்துட்டு போல இருக்குது. ஸோ அவரு கூட சேர்ந்து, அதாவது இந்த fiend கேரக்டர் இருந்தார்ல, அவரு கூட கை கோர்த்து எப்படி பிரேவைட்டு கூட வருவாரோ அதே மாதிரி ஒரு மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா இப்போ லைவ் ஷோவில் பண்ணியிருக்கிறாங்க. பிரேவைட்டை பலரும் மிஸ் பண்ணுறோம், கண்டிப்பாக அலெக்சா பிளிஸும் மிஸ் பண்ணுறாங்க. அலெக்சா பிளிஸ் பல இன்டர்வியூவில் சொன்னது தான், அந்த டைமில் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததுனால பிரேவைட்டோடைய மறைவுக்கு போக முடியலை. பட் ஸ்டில் my best ஃப்ரெண்டை நான் மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்களும் பிரேவைட்டை மிஸ் பண்ணுறோம். You miss you Bray Wyatt.
ஸோ அதுக்கப்புறமா சோலோ சிகாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சான்ஸ், இப்போ யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்குது. ஆக்சுவலி இந்த ஸ்டோரி நம்ம SummerSlamக்கு கொண்டு போகணும்னு நினச்சோம். ஆனால் டபிள்யூ சம்மர் ஸ்லாமுக்கு பிளட் லைன் சிவில் வார் மேட்சுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதை பற்றி பிறகு பார்ப்போம். ஆக்சுவலி இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் எனக்கு ரொம்ப பிடிச்சது சோலோ ஜாக்கஃபோடைய அந்த எமோஷ்னல் மூமெண்ட் தான். ஏன்டா உன்னெல்லாம் அந்த டீமில் சேர்த்து விட்டேனடா, நட்பாக இருந்தியடா, நட்புக்கு உட்பாக இருந்தியடா, இப்படி துரோகம் பண்ணிட்டேடா அப்படிங்கிற மாதிரிலாம் ஜாக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவை பார்த்து கேட்டிருப்பாரு. ஆக்சுவலி ஜாக்கப் ஃபாட்டு வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி சோலோ சிகாவை என்ன சொல்லியிருப்பாரு தெரியுமா? இந்த டீமில் வந்து நான் தான் உன்னை சேர்த்தேன், I love you, இதுக்கப்புறம் நான் தான் உன்னை வந்து I love you சொல்லுவேன்னு. ஆனால் ஜாக்கப் ஃபாட்டு அதுதான் சொல்லியிருப்பார். உண்மையிலேயே வந்து நீ வந்து என்ன நேசிக்கலை, நீ முழுக்க முழுக்க நேசிக்கிறது வந்து இந்த சாம்பியன்ஷிப்பையும் நான் பவர்ஃபுல்லான ஆளு உன் கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அதில் கடுப்பாகி தன்னுடைய உண்மையான ரூபத்தை காட்டியிருப்பார் சோலோ. கரெக்டாக அதை பிடிச்சிட்டா இருப்பாருங்களேன் ஜாக்கப் ஃபாட்டு. பிடிச்சதுக்கப்புறமா பயங்கரமான மூமெண்ட் நடந்திருக்கும். பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஜாக்கப் ஃபாட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். சோலோ நீ உண்மையான ரூபம், அதாவது ரிங்கில் ஃபஸ்ட்டு பேசினான்னு சொன்னோம்ல அதுதான் திருப்பி பேசியிருப்பார். நட்புக்கு நட்பா, உப்புக்கு உப்பா எல்லாமே இருந்துட்டு போ, நீ வாண்ட் பண்ணுறது இந்த சாம்பியன்ஷிப்பு தானே, இந்த சாம்பியன்ஷிப்பை வந்து நான் வந்து நைட் ஆஃப் சாம்பியனில் டிஃபெண்ட் பண்ணுறேன் உனக்கு அகேன்ஸ்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. காய்ஸ், நம்ம சோலோ சிகாவை ஆஃப்டர் லாங் டைம் சாம்பியன்ஷிப்பாக மோதிட்டாரு. போன வருஷம் இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக மோதி வின் பண்ண முடியல. பட் ஆனால் தலைமை இப்போ மிட்கார்ட் டைட்டில் அளவுக்கு போயிருக்காரு. கண்டிப்பாக இதில் வெற்றி பெறணும். ஏன்னா எல்லா விதமான திறமையும் இருக்கிற ஒரு மல்யுத்த வீரர் சோலோ. நான் கண்டிப்பாக சோலோவை எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்ப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாக்கப் ஃபாட்டு டபிள்யூபிள்யூக்கு வந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே ஒரு சிங்கிள் டைட்டில் கொடுத்துட்டாங்க. ஈவன் அவர் முன்னாள் டபிள்யூபிள்யூ டாக் டீம் சாம்பியன் டாமாட்டாங்க கூட சேர்ந்து இருந்திருக்காரு, ஒரு பத்து நாள் கிட்டே இருந்திருக்காரு. ஸோ இவருக்கெல்லாம் இந்த திறமைகள் இவ்வளோ பெரிய வாய்ப்புகள் கொடுக்கும்போது எதற்காக சோலோவுக்கு கொடுக்கக்கூடாது? பிளட் லைன் அப்படிங்கிற டீமை ஃபார்ம் பண்ணி அதன் மூலியமாக இத்தனை பேரை வளர்த்து விட்டு இப்போ அவர் வந்து இருக்கிறாருன்னா கண்டிப்பாக அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். சோலோ சிகாவை எனக்கு பர்சனலி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்டாவாயன் குண்டாவாயன் பிளட் லைன் ஸ்டோனில் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணான்னு சொன்னாலும் போன வருஷம் முழுக்க முழுக்க நம்ம என்டர்டைன் பண்ணது சோலோ சிகாவை தான். அண்ணன் ரோமன் ரெயின்ஸே பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் தலைமறைவாயிட்டார். பட் அந்த நேரத்துலையும் சோலோ சிகாவை நம்ம எல்லாருமே என்டர்டைன்மெண்ட் பண்ணார். கண்டிப்பாக அவருக்கு ஒரு சாம்பியன்ஷிப் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் கண்டிப்பாக சோலோ சிகாவுக்கு இந்த தடவை சப்போர்ட் பண்ணுறேங்க. ஜாக்கப் ஃபாட்டுவை விட நான் சோலோ சிகாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். உங்களோட கருத்து என்ன? அதே நேரத்தில் இதையும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஜாக்கப் ஃபாட்டு வந்து சிங்கிள்ஸ் மேட்ச்சில் தோத்ததே கிடையாது. இதில் தோப்பாரான்னு தெரில. பட் நான் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை சோலோ கிட்ட தோத்தா நல்லாயிருக்கும். இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் ஜான்சனா பெஸ்ட்டு ரிவெஞ்சிங் பண்ணியிருப்பார். ஆக்சுவலி ரிவெஞ்சிங் மட்டும் இல்லை, ஜான்சனா பண்ண மூமெண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு அன்ஸ்கிரிப்டட் மூமெண்ட்டாக தான் இருக்கும். மேபி டபிள்யூ சொல்லியிருக்கலாம் அந்த பைபிள் ஸ்பீச் மாதிரி நீங்கள் ஒன்று பேசுங்கன்னு. ஆனால் இப்படி பேசுவாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்தது ஸ்கிரிப்ட் தான்.
ஜான்சினா நீ எல்லாம் வந்து வின்ஸ் மெக்மனுடைய அதை இப்படி பண்ணி தான் எவ்வளோ பெரிய ஆளான அப்படிங்கிற மாதிரி கேவலமாக பேசியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் எல்லாரை பற்றியும் கேவலமாக பேசியிருப்பார். வின்ஸ் மெக்மன் செத்தா இந்த டபிள்யூ நல்லா இருக்கும், வின்ஸ் மெக்மன் செத்தா கூட அவன் குடும்பத்தில் இருக்கிற ட்ரிபிள் ஹெச் வந்து நாசப்படுத்திடுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் கேவலப்படுத்தி பேசியிருப்பார். அதோடைய பெஸ்ட்டு ரிவெஞ்சுங்க இந்த வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை ஜான்சினா பண்ணிட்டாரு. ஆக்சுவலி அன்னைக்கு ஒரு டேபிளில் அடிபட்டு கிடப்பார் ஜான்சினா, அதை பார்த்து ரசித்தபடியே தான் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். இதே சேம் திங்கை பார்த்தீங்கன்னா ஜான்சினா பண்ணியிருப்பார். அதே மாதிரி ஆற்றுத்து கூட மேட்ச்சு, ஆற்றுத்து வந்து இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாரு. ஸோ அப்போ கரெக்டாக சிஎம் பாங் வரும்போது டேபிளில் தூக்கி போட்டுட்டாரு. ரிவெஞ்சிங் கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகிட்டு அப்போ நம்ம ஜான்சினா பேசின விஷயங்கள்லாம் பயங்கரமாக இருந்தது. குறிப்பாக ஜான்சினா வந்து பேசும்போது டபிள்யூடபிள்யூலேருந்து ரிலீஸ் செய்யப்பட்ட முன்னாள் ரெஸ்லர்ஸை பற்றியும் பேசியிருப்பார். அந்த மூமெண்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அந்த மூமெண்ட்டை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஜான்ஸ்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிஎம் பாங் எந்தெந்த விஷயங்கள்லாம் பண்ணாரோ அதெல்லாம் இந்த வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் பண்ணார். ஓல்டு மூமெண்ட் பண்ணவங்களுக்கு தெரியும். அண்ட் அதே மாதிரி ஜான்ஸ்னா பார்த்தீங்கன்னா டாப்ஸிகளருடைய பேரை சொல்லியிருப்பார். அதாவது நிக்னிம்த் அப்படின்னு சொல்லியிருப்பார்ல, அது இப்போது டிஎன்ஏல டாப்ஸிகள் ஒர்க் பண்ணுறாருல அவருடைய நேமு. இது மட்டும் இல்லாமல் மேட் காரோ கொராண்டோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாக் சோகரை கூப்பிட்டுருப்பாரு, சிசாரோவை கூப்பிட்டுருப்பாரு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவுடைய ஒரு பார்ட் ஆஃப் ரெஸ்லிங். ஸோ ரெஸ்லிங்கில் இவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய story, part of the story. And டாப்ஸிகுலருக்கும் ஜான்சனாக்கும் இருக்கிற அந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லவே வேண்டாம். அண்ட் ஜாக் சோகர் அண்ட் ஜான்சனா ரெண்டு பேரும் பிரதர்ஸ் மாதிரிலாம் இருந்திருக்கிறாங்க. அண்ட் சிசாரோ கூட பர்சனலி ஒரு நட்பு இருக்கலாம் போல இருக்குது. ஸோ அவங்களெல்லாம் மென்ஷன் பண்ணி இப்போ ஜான்சனா வந்து பேசியிருப்பார். ஆக்சுவலி மூணு பேரும் மூணு விதமான ரெஸ்லிங் கம்பெனியில் இருக்கிறாங்க. டிஎன்ஏ சரி, ஜாப்ஸுக்குள்ள டிஎன்ஏல இருக்கிறாரு, டபிள்யூ கூட பார்ட்னர் இருக்காரு, ஓகே. பட் ஆனால் ஏஇடபிள்யூல இருக்கிற சிசாரோவை வந்து சொல்லியிருப்பார். இது மட்டும் இல்லாமல் இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங் அண்ட் ஏஇடபிள்யூ மட்டும் இல்லாமல் எல்லா வித ரெஸ்லிங் கம்பெனிலையும் சண்டை போட்டுட்டு இருக்கிற ஜாக் சைக்கரோட பேரையும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பார். இது உண்மையிலேயே கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச அன்ஸ்கிரிப்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். டபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்கான மணி இன் த பேங்கை சம்மர் ஸ்லாமுக்கு முன்னாடியே கேஷிங் செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அதாவது இப்போதைக்கு டிஃபினிக்கும் நயா ஜாக்ஸுக்கும் மீண்டும் ஒரு ஸ்டோரியை டெவலப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. டிஃபினி வந்து அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸோட சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் நடக்குது. அதில் லாஸ்ட் உமன் ஸ்டாண்டிங் மேட்ச் நடக்க போகுது நயா ஜாக்ஸுக்கும் நியோமிக்கும். மேபி இதில் நியோமி வந்து உமன் சாம்பியன்ஷிப்பை கேஷிங் பண்ண வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லப்படுது. ஏன்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா SummerSlam இல் டபிள்யூ பார்த்தீங்கன்னா Naomi versus Jade Cargill versus Bianca பிளருக்குள்ளே ஒரு ட்ரிபிள் த்ரெட்டாக ஒரு மேட்ச் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில திட்டங்கள் போட்டு வச்சிருக்கதா நமக்கு ஒரு சில செய்திகள் இருக்குது. அண்ட் SummerSlam இல் பார்த்தீங்கன்னா டிஃப்னிக்கு ஏற்ற இப்போதைய ஸ்டோரி லைனும் இல்லை. ஸோ அவங்களுக்கு ஆப்போனண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் நயா ஜாக்ஸு அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அதனால் மணி இந்த பேங்கை பார்த்தீங்கன்னா நியோமி வந்து நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை கேஷிங் செய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. சவுதி அரேபியாவில் இது வரைக்கும் மணி இந்த பேங்க் கேஷிங் செய்யப்பட்டது கிடையாது. மேபி நெக்ஸ்ட் வீக் நடந்தால் அது ஒரு புது மூமெண்டமாக இருக்கும். அது நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.